உப்பு ஜாடி வந்து தினமும் கிளீன், இங்கே வாரம் வாரம் க்ளீன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அது வந்து மாசத்துல ஒரு தடவையோ இல்லாட்டா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ நீங்கள் க்ளீன் பண்ணாலே போதும். உப்பு ஜாடியை ஒயாமல் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் செல்வ நிலை தங்காது. கடையம் இந்த எவர் சில்வர் வளையல் வந்து என்னென்னா மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு கட்டி போட்டு அவங்க மனநிலையை வந்து அடக்கிற தன்மை தான் அந்த எவர் சில்வருக்குள்ளது உண்டு. அதனால தான் அதை வந்து வளையமாகவோ ஏதோ போடாதீங்க அப்படிங்கிறது. பெண்கள் வந்து துளசி எல்லார் வீட்டிலும் இருக்கிறது, தன்னை வந்து அழகாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய திற திறமையோட இருப்பாங்க. அதனால் தன்னை தன் உணர்வுகளுக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதுங்கிறத பேலன்ஸ் பண்ணக்கூடியது அந்த துளசிக்கு இருக்கும். ஒரு வயசுலேருந்து மூணு வயசு வரைக்கும் ஒரு குழந்தை வந்து அடிக்கடி உடம்பு முடியாமல் ரொம்ப இதாக இருக்குன்னா ஒன்று கோயிலில் போய் தவிட்டுக்கு விற்கிறது அப்படிம்பாங்க, அந்த மாதிரி விற்று வாங்கிருங்க. வீட்டில் ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை வந்து ஒரு அம்மா வெறுக்கிற அளவுக்கு வரானா அந்த குழந்தைய வந்து சிறு வயதுலேருந்தே விளக்கு ஏற்றும் பழக்கத்தை அவளை பழக்கிருங்க. பழக்கிட்டீங்கன்னா அவன் வந்து கண்டிப்பாக அம்மா மேலே ஒரு பாசமான ஒரு தன்மை, ஒரு உணர்வுகள் வரும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நிறைய கேள்விகள் நம்மளுடைய அஸ்ட்ராலஜர்ஸ் கிட்ட கேட்கணும்னு நீங்க விருப்பப்படுறீங்க, அதை கமெண்ட் செக்ஷன்லயும் பதிவு பண்றீங்க. அதற்காகவே இன்றைய நிகழ்ச்சியில நீங்க கேட்ட கேள்விகள்ல இருந்து சில கேள்விகள் எடுத்து நம்மளுடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜர் ஜெயந்தி ரவி மேம் கிட்ட கேட்க இருக்கிறோம். உங்களுடைய கேள்விகளுக்கான விளக்கங்கள் இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா காத்துட்டு இருக்கு. இனி வரும் நாட்களிலும் உங்களுடைய கேள்விகளுக்கான விளக்கங்கள் உங்களுடைய அபிமான அஸ்ட்ராலஜர்ஸ் கிட்ட இருந்து காத்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைய நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகளுக்கு விளக்கம் அளிக்கிறதுக்காக நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ் நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மா வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா, முதல் கேள்வி யார்கிட்ட இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா சரண்யா லோகேஷ் அவங்க கேட்டிருக்காங்க. அம்மா வணக்கம், எந்த நாள்ல உப்பு ஜாடியை கிளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க.
உப்பு ஜாடி வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமை வந்து உப்பு ஜாடியை க்ளீன் பண்ணக்கூடாது. மற்ற நாளில் பண்ணலாம். செவ்வாய் வெள்ளிக்கிழமை நல்ல கரெக்டாக ப்ராப்பராக பண்ணணும்னா திங்கக்கிழமை பண்ணலாம். ஏன்னா செவ்வாய் வழி வந்து மகாலட்சுமியை தண்ணியில் கரைச்சி ஊற்றுறதோ மகாலட்சுமி வெளியே இது பண்ணுறதோ இருக்கக்கூடாது. அதுமாதிரி உப்பு ஜாடி வந்து தினமும் கிளீன் இங்கே வாரம் வாரம் க்ளீன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அது வந்து மாசத்துல ஒரு தடவையோ இல்லாட்டா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ நீங்கள் க்ளீன் பண்ணாலே போதும். உப்பு ஜாடியை ஒயாமல் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் செல்வ நிலை தங்காது.
நான் இனிமேல் உப்பு ஜாடியை கிளீன் பண்ணவே மாட்டேம்மா, முடிஞ்சிச்சு. அடுத்து குமாரவேல், நான் டென்த்து படிக்கிறேம்மா, நல்லா வந்து ஞாபக சக்தி வளர்றதுக்கு, நல்லா நான் படிக்கிறது ஞாபகத்துல நிக்கிறதுக்கு என்ன செய்யணும்?
ஞாபக சக்தி வளர்றதுக்கு மருத்துவ ரீதியாக பார்த்தீங்கன்னா வல்லாரக்கீரை, வெண்டைக்காய் இதெல்லாம் சொல்லுவாங்க. இது சாப்பிடுங்க. யாருக்கு புதன் கேது அதிகமாக சேர்க்கை இருக்கோ அவங்களுக்கு ஞாபக மருதி அதிகமாக இருக்கும். அவங்களுடைய ஹேர் வந்து ரொம்ப அடர்த்தியாக, அது அவங்களை பார்த்தோன்னே தெரிஞ்சிரும். ஹேர் வச்சு ரொம்ப அட்ராக்டிவான ஹேராக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஞாபக மருதி ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ இவங்க வந்து என்னன்னா புதன் கேதுங்கிறது பெருமாளுடைய இது வந்து கொஞ்சம் தடை நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால பெருமாளுக்குள்ள வழிபாடுகள், பெருமாளை வந்து ரொம்ப சேவிக்கிறது, இந்த மாதிரி பண்றது ரொம்ப நல்லா இருக்கும். காலையில விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டுட்டு அப்புறம் படிக்க உட்கார்ந்தாலும் நல்லா இருக்கும். அப்புறம் தினமும் பாசி பயிரை நனைய போட்டு ஊற வச்சு அது முளைக்கட்டிய பிறகு அதை உணவு உட்கொண்டால் அதுவும் உங்களுக்கு வந்து ஞாபக மறதி திறனை வந்து அதிகரிக்கும். இது போக மருத்துவ குணமுள்ள வல்லாரக்கீரை, நெல்லிக்காய் இதெல்லாமே நீங்க உங்க உணவில் சேர்க்கும் போது உங்களுக்கு ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். ஏன்னா புதனுடைய தன்மை வலிமை இழக்கும் போது ஞாபக மருதி அதிகமாகும். அது வந்து சிறுபிள்ளைத்தனம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால அந்த ஞாபக மருதி வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால இந்த பாசி பயிரை தானமாகவும் கொடுக்கலாம். கொடுத்தாலும் அது உங்களுக்கு நல்லா இருக்கும்.
பொதுவாகவே இந்த விஷயங்களை யார் வேணா செய்யலாம் இல்லையாம்மா?
யாருனாலும் செய்யலாம்,
இந்த கிரக சேர்க்கை இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை.
அவசியமே இல்லை. அது யாருக்கு ஞாபக மருதியோ அவங்க வந்து இதை செய்யலாம்.
நிச்சயமா. அடுத்த கேள்வி வந்து சுமதி கண்ணன் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, பெண்கள் கடையம் போன்ற எவர் சில்வர் வளையல் போடலாமா?
போடக்கூடாது. ஏன்னா இந்த கடையம், இந்த எவர் சில்வர் வளையல் வந்து என்னன்னா மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு கட்டி போட்டு அவங்க மனநிலையை வந்து அடக்குற தன்மை தான் அந்த எவர் சில்வருக்குள்ளது உண்டு. அதனாலதான் அதை வந்து வளையமாகவோ எதுவும் போடாதீங்க அப்படிங்கிறது. அதாவது ஒரு அடங்காத தன்மையை வந்து அடக்கும் தன்மை. இப்போ வந்து இது யார் போடலாம்னா மனநிலை பாதிக்கப்பட்டு தன் மனசை தான் கண்ட்ரோல் பண்ண முடியாதவர்களுக்கு அந்த இந்த எவர் சில்வர் வளையம் போடலாம். வளைஞ்சு எல்லாருமே போடணும்னு அவசியம் கிடையாது, போடவும் கூடாது. உணர்வுகளை ரொம்ப அடக்குதல், உணர்வுகளை வந்து ரொம்ப கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிற சொல்லிட்டு ட்ரை பண்றவங்க வந்து நிறைய நோய்களுக்கு எஃபெக்ட் ஆகிருவாங்க. அதனால எப்பவுமே அது தன் போக்குல அது போக்குல விட்டுருங்க. உங்க அது வந்து உங்களை உங்க உணர்வுகளை கட்டுப்படுத்துறதுக்கு தான் அந்த வளையம் அந்த க போடுறது. அதனால அது வேண்டாம். அடிமைத்தன்மை உருவாக்கக்கூடியது. அடிமை ஆட்களுக்கு, அதே மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து அந்த வளையம் க இரும்பு வளையங்களை வச்சு, அது எவர் சில்வருங்க இரும்பு வளையம் அதெல்லாம் பயன்படுத்துவாங்க. அதனால அதை பயன்படுத்த கூடாது. பெண்கள் பயன்படுத்தவே வேண்டாம். பெண்கள் பெண்கள் வந்து ரொம்ப போல்டா இருங்க, ஸ்ட்ராங்கா இருங்க, ஃப்ரீயா இருங்க, அவ்வளவுதான்.
நிச்சயமாமா, ஏற்கனவே கண்ணாடி வளையல் போடலாம் அப்படிங்கிறத நீங்க அழகா சொல்லியிருக்கீங்க. அடுத்த கேள்வி மற்றொரு நேயர் வந்து, அம்மா நான் மீனம் ராசி, துளசி செடி வைக்க கூடாதுன்னு சொல்றாங்களே உண்மையா?
துளசி வந்து பவித்திரமானவள், ரொம்ப பவித்திரமானவள். அவளை வந்து எல்லாருமே வைக்கலாம், எல்லாரும் வைக்கலாம். ஏன் வைக்கக்கூடாதுங்கிறது வந்து சுக்கர் மனசு அலைபாயும் பெண்கள் ரொம்ப தன்னை கட்டுக்குள் வைக்க முடியாமல் எப்போவுமே மிதப்பில் ஒரு எப்போவுமே ஒரு அதர் திங்கிங்ஸ் வேற ஏதாச்சும் ஒரு இதில் தன்னை வந்து லயச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து துளசி இருந்தால் தான் அவங்க கண்ட்ரோல் ஆவாங்க. அதனால் பெண்கள் வந்து துளசி எல்லார் வீட்டிலும் இருக்கிறது தன்னை வந்து அழகாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய திற திறமையோட இருப்பாங்க. அதனால தன்னை தன் உணர்வுகளுக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதுங்கிறத பேலன்ஸ் பண்ணக்கூடியது அந்த துளசிக்கு இருக்கும். அதனால அந்த துளசி வைக்கிற எல்லா பெண்கள் வீட்டில், பெண்கள் இருக்கிற வீட்டில் துளசி கண்டிப்பாக இருக்கணும். துளசி தீர்த்தம் வந்து ஆண்கள் குடிக்கிறதும் பெண்கள் குடிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால துளசி இவங்க அவங்க நான் பிரித்து கொடுத்ததே கிடையாது. துளசி பவித்திரமானவள், அவள் இருக்கிற இடம் எல்லாமே பவித்திரமாக இருக்கும். அதனால துளசி வைத்து வழிபாடு பண்ணுங்க.
யார் வேணா துளசி வைக்கலாம்.
வைக்கலாம். ஆமாம்.
அற்புதமான விளக்கம்மா. அடுத்ததா வந்து அடிக்கடி குழந்தைக்கு வந்து ஆரோக்கியமா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்குது, ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன பண்ணலாம்னு கேட்டிருக்காங்க.
அடிக்கடி உடல், அதாவது ஒரு குழந்தை வந்து ஒரு வயசுலேருந்து மூணு வயசு வரைக்கும் அடிக்கடி நோய்கள், ஆஸ்பத்திரி அந்த மாதிரி அடிக்கடி சந்திச்சாங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தை வந்து அந்த வீட்டில் வந்து அந்த உடல் ஆத்மா வந்து தங்கிறதுக்கு அவ்வளோ போராடி அந்த உடலுடன் தக்க வைக்க போராடிக்கிட்டு இருக்கு. அதனால அந்த ஆத்மாவையும் அந்த உடலையும் வேற யாருக்கும் சொந்தங்கிற மாதிரி கொடுத்துட்டு திரும்ப வாங்குனீங்கன்னா அந்த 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 உடல் வந்து வேற இடத்துக்கு போயிட்டு வந்துச்சுனாலே உடலும் ஆத்மாவும் போயிட்டு வந்தாலே அது வந்து உடல் ஆரோக்கிய கேடு வந்து தப்பிச்சிருவாங்க. அதனால ஒரு வயசுலேருந்து மூணு வயசு வரைக்கும் ஒரு குழந்தை வந்து அடிக்கடி உடம்பு முடியாமல் ரொம்ப இதாக இருக்குன்னா ஒன்று கோயிலில் போய் தவிட்டுக்கு விற்கிறது அப்படிம்பாங்க, அந்த மாதிரி விற்று வாங்கிருங்க. இல்லாட்டா யார்கிட்டயாச்சும் கொடுத்து ஒரு குருக்கள் யார்கிட்டயாச்சும் கையில் கொடுத்து அவங்க முழு ஆசீர்வாதம் பெற்று கையில் குழந்தைய வாங்குனீங்கன்னா ஆத்ம திருப்தியான ஒரு சக்தி கிடைக்கும். அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த கொடுத்து வாங்கும் போது நிறைய ஒரு கிலோ மஞ்சள் வாங்கி எல்லாருக்கும் அங்கே தானம் பண்ணுங்க. அது வந்து ஒரசு மூஞ்சில பூசுகிற மஞ்சள், அது வந்து அங்கே உள்ள பெண்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கும்போது இந்த குழந்தையுடைய ஆரோக்கியம் நல்லா மேன்மையாகும்.
நிச்சயமா தத்து கொடுத்து வாங்குறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது செய்யும் போது நிச்சயமா நல்லா இருக்கும்.
ஆமாம், சரி, நல்லா இருக்கும்.
அடுத்ததா பாக்கியலட்சுமிங்கிற நேயர், பாக்கியலட்சுமி தேவராஜுங்கிற நேயர் ஒரு நீண்ட கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா, நாங்க எங்க வீட்டுல எல்லாரும் சேர்ந்து தான் இருப்போம். ஆனா எங்க பொண்ணு ஏதாவது பேச ஆரம்பிச்சாலே போச்சு, பெண்ணுக்கும் எனக்கும் சண்டை வந்துடுது. எப்பவுமே நாலு பேரும் இருக்கும் வீட்டுல, பையன் பொண்ணு ரெண்டு பேர் இருக்காங்க. ஆனா பெண்ணால அடிக்கடி வந்து வீட்டுல சண் சண்டை வருது, சேர்ந்திருந்தா சண்டை வருது, மன கஷ்டம் வருது. இதுக்கு என்னதாம்மா நான் பண்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
உங்கள் வீட்டு பெண் வந்து எப்போவுமே ஒரு ஒரு அந்த வீட்டில் உள்ள ஒரு கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வளர்ந்தோடனே பெண் கையில் விளக்கேற்ற கொடுத்துருங்க. பெண் வந்து எப்போ தன்னை வந்து ஒரு இந்த குடும்பத்தினுடைய எல்லாத்தையும் அனுசரிக்க போகும் தன்மை அதிகமாக வரும்னா அவள் வந்து அந்த விளக்கினுடைய ஒளி வந்து அவள் நெற்றில் பட பட அவள் வந்து தன்னை வந்து க நல்லா அனுசரித்து விட்டு கொடுக்கும் தன்மையுடன் வெளியே வருவாள். அதனால தான் ஆதி காலத்தில் பெண்கள் சமைஞ்ச உடனே அவள் கையில் விளக்கேற்றுற அம்மா வந்து முடிஞ்சாலும் முடியாத போய் விளக்கேற்றிரு, ரெண்டு பத்தி கொளுத்தி வை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் அந்த சிறு வயதை அந்த பழக்கப்படுத்துனீங்கன்னா அந்த குழந்தை வந்து அப்படியே அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் உள்ள பாண்டிங் வந்து நல்லா இருக்கும். ஏ ஏற்கனவே சொல்லியிருப்பேன், சுக்கிர சந்திரங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லாக. ஒரே இடத்துல ரெண்டு பெண்கள் வந்து இருக்க முடியாது. அம்மா பொண்ணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த இது இருக்க ரொம்ப வலிமையான இது சுக்கிர சந்திரன் வந்து சேர்க்கையாக இருக்கும்போது. அப்போ இந்த ரெண்டு நம்ம வீட்டில் ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை வந்து ஒரு அம்மா வெறுக்கிற அளவுக்கு வரானா அந்த குழந்தை வந்து சிறு வயதுலேருந்தே விளக்கேற்றும் பழக்கத்தை அவளை பழக்கிருங்க. பழக்கிட்டீங்கன்னா அவன் வந்து கண்டிப்பாக அம்மா மேலே ஒரு பாசமான ஒரு தன்மை, ஒரு உணர்வுகள் வரும். எப்பவுமே உணவு உண் உண்ணும் போது உங்க கையில அந்த உங்க பெண் கை உங்க பொண்ணுக்கு வந்து வளர்க்கும் போது உங்க கையால உணவு ஊட்டி விடுறது, அதே மாதிரி தலையை வந்து அடிக்கடி வாரி விடுதல், உள்ளங்கை உங்க உள்ளங்கையை வந்து அடிக்கடி பெண்ணின் தலையில் வைக்க வைத்து இருக்குது, அடிக்கடி மடியில் போட்டுக்கிறது, இந்த மாதிரி பண்ணும்போது ஓரளவு உங்க பொண் வந்து உங்க கண்ட்ரோலில் இருப்பா, உங்களை விட்டு வெளியே மூவ்மெண்ட் கொடுக்க மாட்டா, உங்க பேச்சை கேட்பா. அது தப்போ ரைட்டோ எங்க அம்மா வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்குவா. அதனால நீ இனிமேலாச்சு அந்த விளக்குக்கு விளக்கேற்று வைக்கிறது, பூ போடுறது சின்னது, அது ஒரு வேலை தான். நீங்க பாத்திரம் கழுவ, வீடு பெருக்க அந்த மாதிரி சொல்லவே தேவை தேவையில்லை. விளக்கேற்றி வச்சுறேன், இந்த பூவை போட்டுறேன் அந்த சாமிக்கு அப்படி சொல்லும் போது அந்த ஒளி அளவு வந்து அவளுடைய மைண்டை வந்து ரொம்ப மாற்றக்கூடியது. அப்புறம் அடிக்கடி வீட்டில் வந்து விசேஷங்கள் வைங்க. வீட்டில் வந்து நிறைய பெண்களை வர வச்சு இவள் கையால் வெத்தலை பாக்கு பழம் கொடுக்கறதும், இவளை வந்து கொஞ்சம் அந்த இடத்துல வந்து முதன்மையாக்கி அவள் தலையில பூ வச்சு முதன்மையாக்கி அவள் கையால் அதை செய்ய வைக்கும்போது கொஞ்சம் அதுல இருந்து ரிலீஃப் ஆவாங்க. இந்த மாதிரி ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா வீட்டில் வந்து மருதாணியுடைய பூக்கள், விதைகள் அதெல்லாம் எடுத்துட்டு வாங்க. மருதாணி பூக்களை படுக்கிற இடத்துல பக்கத்துல வச்சிருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அவள் தலையில எப்பவும் பூ வச்சுட்டு தூங்க சொல்லுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அந்த பெண் வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆயிடுவா.
எப்பவுமே வீட்டுல பெண் குழந்தைகள் இருக்கிறாங்கனாலே அங்க ஒரு இளவரசியோட நடமாட்டம் இருக்கு அப்படின்னு தானே சொல்லுவாங்க. இருந்தாலும் அந்த பெண் குழந்தைகளால மன கஷ்டம் ஏற்படுதுன்னா அதை தவிர்க்கிறதுக்கான வழிமுறைகளை அழகா சொல்லி கொடுத்தீங்கம்மா. அடுத்ததா என் பெயர் கீதா, கோயம்புத்தூர்ல இருந்து நான் உங்களுக்காக மெசேஜ் பண்ணியிருக்கேன். எங்க வீட்டுல போர்வெல் மோட்டார் செட்டப் அப்படிங்கிறது வந்து வடகிழக்குல அமைந்துள்ளது. இது சரியான அமைப்பு தானா மேம்? கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக வடகிழக்கில் வந்து போர்வெல் மோட்டர் அங்கே வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே போர்வெல்லும் அங்கே இருந்து அதில் மோட்டர் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. அது வெயிட்டு அதனால் வைக்கலாமா அப்படிலாம் ஒரு கொஸ்டின். தண்ணி இருக்கிற இடத்துல தான் மோட்டர் மிஷின் ஓடும். அந்த சூ ஒளியின் அந்த நீர் தன்மையில் அங்கே வந்து போர் இருந்துச்சுன்னா அந்த மோட்டர் இருக்கிறது தப்பு இல்லை. சூரியனுக்கும், அதாவது மோட்டர் வந்து செவ்வாய் காரகத்துவம், சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் பகை கிடையாது. அதனால வைக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
நிச்சயமாமா. இது நம்ம ஏற்கனவே ஒரு நாள் எண் கணிதம் பத்தி பேசியிருந்தோம். அது ரிலேட்டடா ஒருத்தவங்க வந்து ரம்யா காலேஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒன்னு பிளஸ் மூணு நாலு இப்படி கூட்டணுமா இல்லை எப்படி வந்து நம்ம அந்த எண்ணை வந்து கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க.
ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் நாலு அப் அப்படி தான் கூட்டணும். பதிமூணு அப்படி சேர்த்து கொடுக்கக்கூடாது. எல்லாருமே ஒற்றைப்படையாக வைத்து ஒன்று அப்படி கூட்டுறது தான் சிறப்பாக இருக்கும்.
இப்ப பிறந்த தேதிக்கு ஒன்னு பிளஸ் மூணுன்னு கூட்டிக்கலாம்.
ஆமாம்,
மொத்தமா வந்து நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த்தை கூட்டினாலும் எந்த எண் வருதோ அந்த ஆதிக்கத்தையும் நம்ம பார்த்துக்கலாம் இல்லையா?
இப்போ பார்த்துக்கலாம். ஆமாம், அதாவது பிறந்த தேதி வந்து நம்மளுடைய பிறப்பினுடைய விதியின் எண் அப்படிம்பாங்க.
ம்
அது வந்து நம்மளுக்கு முக்கியமானது. அந்த பிறந்த தேதியுடைய எண் வந்து அந்த விதி எண்ணும் மொத்தம் கூட்டிட்டு வர்ற எண்ணையும் நம்ம பார்க்கறது ரொம்ப விசேஷமா இருக்கும். ஆனால் விதி எண் தான் ரொம்ப முக்கியமானது. ஆனால் டேட்டுக்குள்ள நம்பரை கூட்டினாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும்.
நம்ம ஏற்கனவே அந்த மாதிரி நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம்.
ஆமா
ஒன்று பிளஸ் மூணு, அதே மாதிரி இருபத்தி இரண்டு நான்காம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான்கு கூட்டல் எண்கள் வந்தா என்ன பலன்கள் இருக்கும்னு.
ஆமா ஆமா
ஸோ டேட் ஆஃப் பர்த்ல டேட்டை மட்டும் நீங்க கூட்டிக்கிட்டீங்கன்னா நாங்க அம்மா சொன்னக்கூடிய பலன்கள் வந்துடும்.
வந்து எடுத்துக்கோங்க.
அடுத்த கேள்வி வந்து பரமேஸ்வரி ராஜசேகரன்றவங்க வந்து கேட்டிருக்காங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம ஏத்தக்கூடிய விளக்கு அந்த அஞ்சு விளக்கையும் தனியா தான் ஏத்தணுமா? அதாவது புது விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல ஏத்தணுமா, இல்ல நாம ஏற்றக்கூடிய விளக்கிலே ஏற்றினால் போதுமா?
நான் எனக்கு பிரம்ம முகூர்த்தத்துக்கும் எனக்கும் நேர் ஆப்போசிட்டானது மற்றவங்களுக்குள்ள தாட்ஸ்க்கும். நான் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்று கும்பிடுங்கன்னு நான் சொன்னதே கிடையாது. நீங்கள் சாமியாராக இருந்தால் அஞ்சு விளக்கு கூட ஏற்றலாம். நீங்கள் வீட்டு வீட்டில் உள்ள ஒரு மாமியார் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக விளக்கு ஏற்றாதீங்க. சாமி வீட்டில் வந்து நல்லா நிம்மதியாக தூங்குங்க, கனவு காணுங்கள். அப்போ தான் உங்கள் வாழ்க்கை நடைமுறை ஆகும். அதனால் நீங்கள் உங்களுடைய இது வந்து என்னென்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் எனக்கு விளக்கேற்றுதல்னா ஒரு முக்கியமான விசேஷம், ஒரு பூஜைகள் புனஸ்காரங்கள் அப்படி வரும்போது விளக்கேற்றுவது சிறப்பாக இருக்கும். அது அஞ்சு விளக்கு ஏற்றுறது தப்பு இல்லை. ஆனால் சாதாரண ஒரு நாளில் நீங்கள் சாதாரண ஒரு மனிதராக எளிமையான வாழ்க்கையை எளிமையாக ப பின்பற்றுறது தான் சிறப்பாக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு எல்லா லைஃப்பில் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் வந்து சாமியை நோக்கி பயணிக்கும் அவளவங்க வந்து உடலை நோக்கி பயணம் இல்லாதவங்களுக்கு நீங்கள் ஐந்து விளக்கு ஏற்றுவது மிக சிறப்பாக இருக்கும்.
நிச்சயமா ஏற்கனவே நீங்க சொல்லியிருக்கீங்க இல்லையாமா ஒரு பதிவுல, பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்து யாரு வந்து இல்லற வாழ்க்கை வேண்டாம்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து விளக்கு ஏற்றலாம்.
ஏற்றலாம்.
குறிப்பா எல்லாருமே வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்து விளக்கேற்றது வீட்டுல நல்ல விஷயங்கள் நடக்கணும், நிறைய செல்வங்கள் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஏற்றுறாங்க. ஆனாலும் அவங்களுடைய இல்லற வாழ்க்கை சிறப்பா இருக்காங்கிறத வந்து அவங்கவுங்க அந்த கேள்வியை கேட்டுக்கிட்டா கரெக்டா இருக்கும். அடுத்ததா வந்து அம்மா நான் தான் வரலட்சுமி நோன்பு அன்று எல்லாம் வைத்து கொடுக்கிறேனே, ஆடி பூரத்திற்கும் தர வேண்டுமா?
வரலட்சுமி விரதம் வந்து எட்டு லட்சுமிகளுக்கும் நம்ம ஐஸ்வர்யமாக அள்ளி கொடுக்கக்கூடிய பொருள் பொருட்கள். வர பெண்கள் ஃபுல்லாகவே நம்மளுடைய அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே நம்ம எல்லாரும் எதிரியாக இருந்தால் கூட அவங்க வந்து நம்மளுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய தைரிய லட்சுமியாக அவங்க நம்மளுக்கு அவதாரம் எடுத்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு லட்சுமியாக நம்ம பாவிக்கிறோம். எல்லா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களையும் சேர்த்து எல்லாமே லட்சுமிகள், எட்டு லட்சுமிகள். ஆனால் ஆடி பூரம் என்பது உங்க வீட்டில் யாராவது கல்யாணம் முடியாமல் தவ நிலையிலிருந்து, அதாவது திருமண வாழ்க்கைக்கு ஏங்கிய நிலையில் இறந்தவங்களும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் தனித்து வீரமங்கையாக வாழ்ந்தவர்களும் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த ஆடிப்பூரம் ரொம்ப விசேஷமானது. உங்க வீட்டில் பெண்கள் தைரியமாக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பெண்ணாக இருக்கணும்னா ஆடிப்பூர வழிபாடுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால ஆடிப்பூரத்தில் நீங்க வந்து விளக்கு, இப்போ உங்க வீட்டில் சில பெண்களால் தைரியம் ரொம்ப போல்டா ஸ்ட்ராங்கா இருந்து திருமண வாழ்க்கை அவங்களுக்கு சௌரியம் இல்லாமல் நல்லா இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த ஆடிப்பூரம் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு அந்த வளையல் வெத்தலை பாக்கு இதெல்லாம் கொடுக்கும்போது அவங்களுடைய அந்த ஸ்ட்ராங்னஸ் வந்து மென்மையாக மாறி குடும்ப வாழ்க்கைக்குள்ள சரியாக அவங்க நுழையதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதனால ஆடிப்பூரம் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி சுமங்க வரலட்சுமி விரதம் வந்து வேற, ஆடிப்பூரத்துக்குள்ள வேற. ஆடிப்பூரம் வந்து தாயினுடைய கர்ப்பம், அதாவது குழந்தை உண்டாயிருக்க அவளுக்கு வளகாப்பு பண்றது, ஆண்டாள் பிறப்பு, அவ மென்மை, அவ கணவனை நினை அதாவது பெருமாளை நினைத்து அவ தவம் இருக்கிறது, இதெல்லாம் தன்மை உடையது. அவங்கள பெருமை சேர்க்கும் விதமாக வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் கொடுக்கிற தன்மைக்காக தான் இந்த ஆடிப்பூரத்துக்கும் வரலட்சுமி விரதத்துக்கும் வித்தியாசம் இதுதான். அதனால கொடுக்கறது கொடுக்கணும், கொடுக்கறது தப்பு ஒன்றும் இல்லை.
நிச்சயமா ஆடிப்பூரம் நிறைவடைந்து விட்டது. இருந்தாலுமே வந்து அவங்களுடைய சந்தேகத்துக்கான விளக்கத்தை அழகா கொடுத்தீங்கம்மா. இன்றைய நிகழ்ச்சியில வந்து ஒரு சில நேயர்கள் கேட்ட கேள்விகளுக்கான விளக்கங்களை வந்து ரொம்பவே அழகா பகிர்ந்துக்கிட்டீங்க. இனி வரும் நாட்களிலும் நேயர்களுக்கு சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா குறிப்பா ஜாதகத்தை அனுப்பி வைக்காதீங்க. அதை வந்து பலன் பார்த்து சொல்றது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான விஷயம். ஒரு ஜாதகத்துக்கு குறிப்பா வந்து ஒன்றிலிருந்து இரண்டு மணி நேரம் எடுத்துதான் எந்த ஜோதிடராக இருந்தாலும் விளக்கங்களை சொல்லுவாங்க. அதை தவிர்த்து சின்ன சின்ன விளக்கங்கள், சின்ன சின்ன கேள்விகள், அன்றாட நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கான விளக்கங்கள் வேணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல வந்து உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். அதற்கான விளக்கங்கள் காத்துட்டு இருக்கு. இன்றைய நிகழ்ச்சியில நம்மளுடைய நேயர்களுடைய கேள்விகளுக்கு அற்புதமான விளக்கங்கள் கொடுத்தீங்கம்மா. நன்றிகள் பல.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.